வணக்கம். இப்போது கல்லீரலில் கொழுப்பு நோய் அப்படிங்கிறது பொதுவாக ஆண் பெண் இரு பாலருக்கும் ஒரே மாதிரியாக ஏற்பட்டாலும் மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு இதன் ஆபத்து காரணிகள் அதிகமாக இருக்கிறதா ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. பெண்களுக்கு கொழுப்பு கல்லீரல் நோய் வருவதற்கான சில அறிகுறிகள் சில சமயம் இல்லாமல் கூட இருக்கலாம். கொழுப்பு கல்லீரல் நோய் அப்படிங்கிறது கல்லீரலில் அதிகப்படியான கொழுப்பு குவியும் போது உருவாகிறது. அதிகப்படியான கொழுப்பு கல்லீரல் வீக்கத்திற்கு வழிவகுக்கும். இதோட அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கொழுப்பு கல்லீரல் நோயின் அறிகுறிகள் பார்த்திங்கன்னா, வயிற்றினுடைய மேல் வலது பக்கத்தில் லேசான வலி அல்லது அசௌகரியத்தை உணர்வது மாதிரி இருக்கும். சோர்வாக இருக்கிறதும், குமட்டல், வாந்தி அல்லது பசியின்மை போன்றவை ஏற்படுறதும் இதோட முக்கிய அறிகுறிகள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எடை இழப்பு மற்றும் மஞ்சள் காமாலை, அதாவது தோல் கண்களில் மஞ்சள் நிறம் உண்டாகிறது, இது எல்லாமே வரும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சிறுநீர் மற்றும் மலத்தில் மாற்றம் ஏற்படுறது, கால்களில் வீக்கம் உண்டாவது போன்றவை ஃபேட்டி லிவரின் அறிகுறிகள். இதுக்கு காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான காரணமாக உடல் பருமன் இருக்குது. அதுக்கப்புறமா உயர் ரத்த அழுத்தம் மற்றும் உயர் கொழுப்பு கல்லீரலின் நோய் ஆபத்தை அதிகரிக்க காரணமாகுது. சர்க்கரை நோய் மற்றும் மது அருந்துதலும் முக்கிய காரணமாக இருக்குது. நிறைய மது அருந்துறவங்களுக்கு இப்போ ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயமா ஆயிடுச்சு. அதே மாதிரி எடுத்துக்கொள்கிற சில மருந்துகளின் பக்க விளைவின் காரணமாகவும் இது உண்டாகுது. இதுக்கு தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்பு கல்லீரல் நோயை ஆரம்பத்திலேயே நம்ம கண்டறிஞ்சிட்டோம்னா அதை கட்டுப்படுத்த முடியும். கொழுப்பு கல்லீரல் சிகிச்சைக்கு மருந்து எதுவும் கிடையாது. ஆரம்ப கால கொழுப்பு கல்லீரலை பொதுவாக உணவில் மாற்றங்கள் செய்வதன் மூலமும் உடற்பயிற்சி மற்றும் நீரிழிவை கட்டுப்படுத்துவதன் மூலமும் குறைக்க முடியும். கொழுப்பு கல்லீரலை குறைக்கிறதுக்கு எந்த உணவுகளை எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கொட்டைகள், முழு தானியங்கள், ஓட்ஸ், பருப்பு வகைகள், காய்கறிகள், கடல் உணவுகள் ஆகியவை உண்ணத்தகுந்த உணவுகளாக பரிந்துரைக்கப்படுது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிப்பது அவசியம். அதற்கு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்வதும், உடற்பயிற்சி செய்வதும், மது அருந்தாமல் இருப்பதும் கல்லீரல் கொழுப்பை குறைக்கிறதுக்கு ரொம்பவும் உதவி செய்யும். கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளான வெள்ளை அரிசி, உருளைக்கிழங்கு, வெள்ளை ரொட்டி போன்றவை நம் குடல்லிருந்து விரைவாக உறிஞ்சப்பட்டு கல்லீரலில் கொரு கொழுப்பாக மாறுது. அதனால் ஆரம்ப நிலையில் நம்ம கல்லீரல் கொழுப்பை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கிறது அவசியம். உடல் எடையை குறைக்க உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுறது மற்றும் மருத்துவரின் ஆலோசனைப்படி கல்லீரலுக்கு தீங்கு விளைவிக்கும் மருந்துகளை தவிர்க்கிறது, இதெல்லாமே ரொம்பவும் அவசியம். வறுத்த உணவுகள், இறைச்சி, அதிக சர்க்கரை கொண்ட பானங்கள், கொழுப்பு நிறைந்த உணவுகள் ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. கொழுப்பு கல்லீரல் நோயின் அறிகுறிகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் தகுந்த மருத்துவரை உடனடியாக அணுகி ஆரம்பத்திலேயே சிகிச்சை பெறுவது அவசியம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.